ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மலர்யுகத்திலிருந்து உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. ஆடி மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமி எந்த நாள் வருகிறதோ வழிபாடுகள் பற்றியும் பார்க்க போகிறோங்க. ஆடி மாதம்னாலே ரொம்பவே ஒரு ஸ்பெஷல் தாங்க. அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நடக்கும், நிறைய கோவிலில் திருவிழாக்கள் நடக்கும். ஆடி மாதம்னாலே நிறைய பண்டிகைகளும் வேறு இருக்குங்க. வரலட்சுமி விரதம் இருக்கும், ஆடி பூரம், இந்த மாதிரி நிறைய பண்டிகைகள் இருக்குங்க. ரொம்ப கலகலன்னு இருக்கும். கோவில்களில் எல்லா நாட்களுமே விசேஷமாக இருக்குங்க. அந்த ஆடி மாதத்தில் வர பஞ்சமிக்கு சொல்லவா வேணும், ரொம்ப விசேஷமான ஒரு நாளுங்க. இந்த ஆடி மாத பஞ்சமி நாளை தவற விடாதீங்க யாருமே. வாராகி அம்மன் சப்த கன்னியர்களில் ஒருவருங்க. வாராகி அம்மனை வழிபடுவதால் நம்ம கடனெல்லாம் தீருங்க, எதிரிகள் தொல்லை இருக்காதுங்க. எந்த விதமான கஷ்டம் இருந்தாலுமே நம்ம வாராகியை வழிபட்டால் அந்த கஷ்டத்திலிருந்து சீக்கிரமாகவே நமக்கு நிவர்த்தி கிடைக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் அழுத்த மறக்காதீங்க. அப்போ தாங்க நான் போடுற அடுத்தடுத்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வருங்க. பன்றி முகமும் பெண் உடலும் கொண்ட வாராகியை மாக்காளியின் அம்சமாகவே சொல்வாங்கங்க. வெற்றியை தரும் தெய்வமாகவும் பிரச்சனைகள் வழக்குகளை தீர்த்து வைக்கும் தெய்வமாகவே இவள் விளங்குகிறாளுங்க. வாராகிக்கு இந்தியாவில் 2 இடத்துல மட்டும்தாங்க கோவில் இருக்குது. ஒன்று காசியில் இருக்குங்க, இன்னொன்று பார்த்திங்கன்னா தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோவிலிலும் இருக்குங்க. பொதுவாகவே எந்த விழா துவங்குவதற்கு முன்பாகவும் விநாயகருக்கு தாங்க பூஜை நடக்கும். ஆனால் தஞ்சையில் பார்த்தீங்கன்னா வாராகிக்கு தாங்க முதல்ல பூஜை நடக்குமாங்க. எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயம் பாருங்களேன். நம்ம வாராகி என்பவள் யார் என்பது சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை ஒரு சிலர் மட்டுமே அறிந்த விஷயமாக இருந்ததுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வாராகி அம்மனை வழிபடுபவர்களின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்குது. சப்போஸ் வாராகி அம்மனை வழிபடலை அப்படின்னா கூட நம்ம வாராகி அம்மனோட சக்திகளை தெரிஞ்சு எல்லாருமே வழிபட ஆரம்பிச்சிட்டாங்கங்க. உங்கள் கஷ்டம்லாம் தீரணும், கடன்கள் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமியை தவற விடாதீங்க. ஏன்னா நம்மை விட்டு அகலக்கூடிய பிரச்சனைகளை தேய்பிறை பஞ்சமியில் வழிபடுவது ரொம்பவே சிறப்புங்க. ரீசண்டாக கூட ஒருத்தங்க கிட்ட வாராகி அம்மன் பற்றி சொல்லும்போது அவங்க சில பேர் சொல்கிறாங்க, வாராகி அம்மனை வீட்டில் வச்சு நம்ம கும்பிட்டோம்னா டெய்லி நெய்வேத்தியம் பண்ணணும், நிறைய விரதம் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. எளிமையான முறையிலே வாராகி அம்மனை நம்ம வழிபடலாங்க. அவங்களுக்குன்னு தனியாக தினமுமே நெய்வேத்தியம் செஞ்சு வைக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. உங்கள் கையில் என்ன இருக்கோ என்ன முடியுதோ நீங்கள் அதை வைக்கலாங்க. வெல்லம் வைக்கலாம், ஒரு உடச்சக்கல்ல வைக்கலாம், ஏதாவது பழங்கள் இருந்தால் வைக்கலாம், இல்லையா ஒரு பானகம் வைங்க, அது போதும். நான் எல்லாருக்குமே சொல்கிறது இதுதாங்க. சப்போஸ் வாராகி அம்மனோட ஃபோட்டோ இல்லை அப்படின்னா ஒரு அகல் தீபத்தை ஏற்றி அதை வாராகி அம்மனாகவே பாவித்து வழிபடலாங்க. அந்த விளக்கின் திரியில கண்டிப்பாக வாராகி அம்மன் உங்களுக்கு காட்சி தருவாங்கங்க.
பெரிய வேண்டுதலை வச்சு வாராகி அம்மன் கிட்ட நீங்கள் கேட்குறீங்கன்னா 5 பஞ்சமி திதிக்கு உங்களால் முடிகிற தீபத்தை ஏற்றலாங்க. தேங்காய் தீபம் ஏற்றுங்க, மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க, வெற்றிலை தீபம் ஏற்றுங்க, இல்லை 5 அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றுங்க. ஸோ உங்களால் இதில் எந்த ஒரு வழிபாடு முடியுமோ அந்த வழிபாடை தொடர்ந்து 5 வாரத்துக்கு செய்யுங்க. ஆனால் ஒரே வழிபாட்டாக இருக்கணுங்க. அதாவது தேங்காய் தீபம்னா 5 வாரமும் தேங்காய் தீபம் தான் ஏற்றணும். அதே மாதிரி வெற்றிலை தீபம்னா 5 பஞ்சமி திதிக்கு வெற்றிலை தீபம் தாங்க ஏற்றணும். எப்பொழுதுமே நம்ம பூஜை அறையெல்லாம் முன்னாடியே சுத்தம் செஞ்சுருங்க. வாராகி அம்மனோட படம் இருந்தால் வாராகி அம்மன் படத்திற்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுக்கோங்க. செம்பருத்தி பூக்களால் அல்லது சிவப்பு நிற பூக்களால் அம்மனை அலங்காரம் செய்யுங்க. விக்கிரகம் இருந்தால் விக்கிரகத்தை 5 வகை அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் பண்ணிட்டு சிவப்பு நிற பூக்களால் அலங்காரம் பண்ணுங்க. ஏன்னா சிவப்பு நிற பூக்கள் அம்மனுக்கு ரொம்பவே பிடித்த பூக்கள்ங்க. மாவிளக்கு தீபம் அல்லது தேங்காய் தீபம் ஏற்றும் பொழுது வாழை இலையில் பச்சரிசி வச்சு நீங்கள் ஏற்றுங்க. சப்போஸ் வாழை இலை கிடைக்கலன்னா தாம்பூலத்தட்டு, சாமிக்கிட்ட இருக்க தாம்பூலத்தட்டை ஏதாவது எடுத்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற தட்டை பூஜை அறையில் யூஸ் பண்ணக்கூடாதுங்க. சமையல் அறையில் நம்ம உபயோகிக்கிற பாத்திரங்களை பூஜை அறையில் உபயோகிக்காதீங்க. பூஜை அறைக்குன்னு தனியாக வச்சுக்கோங்க. நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் வைக்கலாம், தேன், கருப்பு உளுந்துடன் மிளகு சேர்த்த வடை வைக்கலாங்க, மாதுளம் பழம் இந்த மாதிரி வாராகி அம்மனுக்கு வைக்கலாங்க. இதெல்லாம் முடியாதவங்க எளிமையாக உருளைக்கிழங்கு, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி கிழங்கு வகைகளை அவிச்சு நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. நீங்கள் பூஜை செய்யும் பொழுது வாராகி அம்மனோட 108 மந்திரங்களை சொல்லி பூஜை பண்ணலாங்க. அப்படி அந்த 108 மந்திரங்கள் தெரியலனா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு அந்த ஒரு மந்திரத்தையே நீங்கள் எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ கணக்கே இல்லாமல் நீங்கள் சொல்லலாங்க. இல்லை வஜ்ரகோஷம் என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லலாங்க. நான் மந்திரங்களை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் படிக்கலாங்க. இந்த ஆடி மாத தேய்பிறை பஞ்சமி எந்த நாள் வருது பார்த்தீங்கன்னா ஜூலை 25ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 4:40 மணிக்கே ஆரம்பிச்சிடுதுங்க. மறுநாள் ஜூலை 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை விடிய காலையில் 1:58 வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருந்தால் வியாழக்கிழமை முழுவதுமாகவே பூஜை பண்ணிக்கலாங்க. வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருது, அந்த நேரத்தில் உங்களால் பூஜை பண்ண முடியாது. வியாழக்கிழமை முழுவதுமாகவே பஞ்சமி திதி இருக்குங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தது, நைட்டு லேட்டாக தான் வருவீங்க அப்படின்னா நீங்கள் காலையிலேயே பூஜை பண்ணிவிட்டு போயிடுங்க பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அப்படி இல்லையா நீங்கள் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு வந்துடுவீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு குளிச்சுட்டு பூஜை அறையை சுத்தம் பண்ணிட்டும் நீங்கள் ஒரு 8 மணிக்கு மேலே நீங்கள் பூஜை பண்ணிக்கலாங்க. ஏன்னா 8 மணிக்கு மேலே வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணுறது மிக சிறந்த விஷயங்க.
ஈவினிங் ஒரு 7லேருந்து 9க்குள்ளே நீங்கள் பூஜையை வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவு வாராகி அம்மன் கோவில் இருந்தது அப்படின்னா ஒரு அகல் தீபத்தை ஏற்றிட்டு வாங்க. சப்போஸ் நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, போயிட்டு வர வழியில் வாராகி அம்மன் இருந்தாங்க அப்படின்னா ஒரு அகல் விளக்கை கண்டிப்பாக ஏற்றிட்டு வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாராகி அம்மனோட வழிபாட்டை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பலனடைங்க. நிறைய விஷயம் என்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. வாராகி அம்மனோட வழிபாட்டால் நிறைய பேர் பலனடைஞ்சது. நீங்கள் அந்த மாதிரி பலனடைஞ்சிங்க அப்படின்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நிறைய பேருக்கு உதவுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தாங்க எல்லாருக்குமே என்னோடய வீடியோ அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வருங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் and thank you so much.